இரு நூல்கள் வெளியீட்டு விழா. இந்த இரு நூல்களும் குறிப்பாக இது என்னுடைய சம்பந்தப்பட்டது தான். அது கரும்பலகை கதைகளாக இருந்தாலும் கவர்னர்ஸ் ஹெலிகாப்டராக இருந்தாலும் கரும்பலகைக்கும் நான் தான் பொறுப்பு, கவர்னர் அப்பப்போ கொடுக்குற அறிக்கைக்கும் நான் தான் பொறுப்பு. பொதுவாக இந்த கரும்பலகைகள் கதைகளை பொறுத்த வரைக்கும் சுபவீ என்ன சொல்வார், இந்த அட்டைப்படம்ங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்க வேண்டும், அது இருக்கின்ற அந்த எழுத்தாக்கம் என்பது ரொம்ப முக்கியமாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் விலையும் அது சார்ந்து இருக்கும் பொழுது தான் இதெல்லாம் சேர்ந்து ஒரு அட்ராக்ஷன் கொடுக்கும் படிக்கிறவங்களுக்கு. இல்லைன்னா என்னப்பா இதை இந்த புத்தகத்தை பார்க்கும்போது படிக்கவே தோணலைப்பா அப்படிங்கிற மாதிரி இல்லாமல், இப்படி ரெண்டு பக்கத்தை என்னப்பா விலை இவ்வளோ பெருசாக இருக்குது, இதை போய் எப்படி அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் எல்லா விதத்துலேயும் இதை படிக்க வேண்டும், படிக்க தூண்டுகின்ற ஒரு சமரசத்தை தரக்கூடிய விதமாகத்தான் புத்தகத்தை பழக்கிறார். குறிப்பாக நீங்கள் அதில் பல கட்டுரைகள், நான் தொல் திருமானுடைய அந்த கட்டுரை, எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு மனிதன் படித்து இந்த சமூகத்தில் அந்த உயர்ந்த இடத்துக்கு வருகிறார். பல இன்னல்களுக்கு இடையே அவர் படிக்கிறார். போகும்போது அவருக்கான ஆசிரியராக இருக்கின்ற ஐயா பெரியசுவாமி அவர்கள் அவரை பற்றி பார்க்கும் பொழுது ஒரு நல்ல மாணவன் என்கின்ற பெயரை எடுக்கிறார். நல்ல மாணவன் என்ற பெயரை எடுப்பது மட்டும் இல்லாமல் ரொம்ப அழகாக எழுதுகிறார். அவர் கையெழுத்தே ரொம்ப அழகாக இருக்கின்றது. அந்த கையெழுத்தை பார்த்து விட்டு அவருடைய ஆசிரியர் சொல்கிறாங்க, இந்த மாதிரி கையெழுத்து அழகாக எழுத கற்றுக்கோங்கப்பா எல்லாரும், திருமாவளவன் மாதிரி நீங்களாம் இருக்க வேண்டும்பா என்று அறிவுரை சொல்கிறார். ஆக அன்றைக்கு கையெழுத்து அழகாக எழுதிய அதே திருமா இன்னைக்கு ஒட்டுமொத்த சமுதாயமும் அழகாக இருக்க வேண்டும் என்று இன்னைக்கு போராடக்கூடிய ஒரு தலைவராக உயர்ந்திருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு காரணம் ஒரு ஆசிரியர். பள்ளியிலிருந்து கல்லூரியிலிருந்து ஒரு ஆசிரியர்களாகத்தான் இருந்திருக்கிறார் அப்படிங்கிறது நமக்கான ஒரு பெருமையாக நான் பார்க்கின்றேன். ஐயா பெரியசாமி ஐயா அவர்கள் கேட்குறாரு, இப்போ ஒரு ஃபோட்டோலாம் காமிச்சு இது யாருன்னு தெரியுமா? அண்ணல் அம்பேத்கரை பார்த்து கேட்கிறார், தந்தை பெரியாரை பார்த்து கேட்குறார். தெரியும். அவங்கள பற்றிலாம் உனக்கு தெரியுமா? தெரியும், எங்கள் அப்பா சொல்லியிருக்கிறாரு என்று சொன்னதுக்கு பிறகு அந்த ஆசிரியர் அவருக்கான ஒரு பகுத்தறிவு ஆசிரியராக, பகுத்தறிவு பகலவனாக மாறுகிறார். நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஆசிரியர் காரணமாக இருக்கிறார் என்று சொல்லும்பொழுது ஒரு பள்ளி கல்வித்துறை அமைச்சராக உள்ளபடியே அது பெருமை வாய்ந்த ஒரு கட்டுரையாக நாங்கள் பார்த்தோம். ஸோ இப்படி ஒவ்வொரு விதத்திலையும் நீங்கள் சொல்வது போல் ஏதாச்சும் ஒரு விதத்தில் இந்த கட்டுரையில் ஏதாச்சும் ஒரு கட்டுரை ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திட வேண்டும் என்கின்ற அந்த விருப்பத்தின் அடிப்படையில் தான் இன்றைக்கு நம்முடைய பவா செல்லதுரை அண்ணன், இது எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ மாதத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆகியிருக்க வேண்டிய புத்தகம்.
இன்னும் அவர் ரிலீஸ் பண்ணியிருப்பார்னு தான் நினச்சேன் நான். திடீர்னு அப்பப்போ அவருக்கு ஞாபகம் வரும்போதெல்லாம் எனக்கு ஃபோன் அடிப்பார்னு நினைக்கிறேன். இல்லை இந்த புத்தகம் ரிலீஸ் ஆகலையே அப்படிங்கும் பொழுது சரி நான் கண்டிப்பாக நான் வந்துடுறேன். நான் ஒரு 3 நாட்களுக்கு முன்பு தான் சொன்னேன், 19ஆம் தேதி வச்சுக்க முடியுமா, நான் துணை முதலமைச்சரோட திருச்சியிலேருந்து வந்து அப்படியே நான் மாலை வந்துடுறேன் அப்படின்னு சொன்னேன். நான் ரொம்ப சந்தோஷம், அன்னைக்கே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது அதோடு சேர்த்து இந்த ஆங்கில புத்தகத்தையும் உடனே யார் கருணாநிதி தானே உடனே அதுக்கும் வரேன் அப்படின்ட்டு சொல்லி இன்றைக்கி எல்லாருமே ஒன்று கூடி ஒரு நல்ல ஒரு மாலை பொழுதுல இன்றைக்கி நம்ம நேரத்தை மிக அழகாக செலவு செய்து கொண்டிருக்கிறோம் என்று தான் நான் சொல்லுவேன். நான் இப்படி ஒவ்வொருத்தரும் இன்றைக்கி ஒவ்வொரு விதமான இந்த கருத்துக்கள் மூலமாக ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்கணும்னு தான் நம்ம ஆசைப்படுறோம். யாராச்சும் ஒருத்தர் ரெண்டு பேர் செய்கின்ற தவறுனால ஒட்டுமொத்தமாக எங்கள் ஆசிரியர் இனத்தை ஒரு மாதிரியாக பார்க்கக்கூடியதை நான் விரும்பவில்லை. நான் மிகவும் வேதனையோடு சொல்கிறேன். அர்ப்பணிப்பு உணர்வோடு இன்றைக்கு ஒரு இனம் இருக்குது என்று சொன்னால் அது எங்களுடைய ஆசிரியர் இனம்தான். இன்றைக்கி தான் பிள்ளை நல்லா வருங்கிறத காட்டிலும் வகுப்பில் இருக்கிற தாங்கிட்ட படிக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருத்தரும் நல்லா வரணும்னு ஆசைப்படக்கூடிய இனமும் அவர்கள் தான். படிச்சுட்டு போகிற பிள்ளைங்க சம்பாதிச்சு ஆசிரியருக்கு ஒன்றும் கொடுக்க போதில்லை, அவங்க பெற்றவங்களுக்கு தான் தரப்போகிறாங்க. ஆனால் அந்த ஆசிரியர் பெருமக்களையும் மறக்காமல் படித்த பள்ளிக்கூடத்தையும் மறக்காமல் இருக்க வேண்டும் என்று நாம் சொல்லுகின்ற நேரத்தில் ஒரு சில விஷயங்கள் வரும் பொழுது இது ஒட்டுமொத்த ஆசிரியர் இனத்தையே குறை சொல்வது போல் ஒரு சிலர் சொல்வதை வந்து தயவு செய்து நீங்கள் அதை நிறுத்தி கொள்ள வேண்டும், திருத்தி கொள்ள வேண்டும் என்று தான் நான் கேட்க கடமைப்பட்டிருக்கிறேன். ஆக இப்படி இந்த கரும்பலகை கதைகளை முழுமையாக அதே மாதிரி இங்கே வருகை தந்திருக்கின்ற அண்ணன் ஒளிவண்ணனாக இருந்தாலும் சரி, ஏன் வம்சி பப்ளிஷிங் சாத்துங்க பாபா சொல்லி எல்லாம் இவங்கெல்லாம் பார்த்து பார்த்து பல எழுத்தாளர்கள் இருக்காங்க, பல எழுத்துக்கள் இருக்கின்றது. ஆனால் எல்லாத்தையும் ஒரு செலக்ட் பண்ணி ஃபஸ்ட்டு நம்ம சமுதாயத்துக்கு முதல் இதை கொடுப்போம், நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸை கொடுப்போம் அப்படின்னு ஒரு புத்தகத்தை தரீங்க. It's not just a book, it's a capsule for the society. இந்த மருந்தை நான் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா நான் நல்லா இருக்கிறேன், இந்த புத்தகத்தை நான் படிக்கிறேன்னா ஒட்டுமொத்த சமுதாயம் நல்லா இருக்க வேண்டும் என்று நினைக்கும் பொழுது இந்த மாதிரியான புத்தகம் ரிலீஸுக்கு நம்ம வரணும், வந்து கலந்து கொள்ள வேண்டும். நீங்கள் எனக்கு மேடையில் இடம் கொடுத்தாலும் சரி, சைடு ஓரத்தில் இடம் கொடுத்தாலும் சரி, இந்த மாதிரி இடத்துல கலந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படக்கூடியவனாக, ஒரு ரசிகனாகத்தான், ஒரு வாசகனாகத்தான் வாசிப்பு இயக்கத்தை பற்றி ஒரு வேண்டுகோளை இங்கே வைத்திருக்கிறார் எஸ்கேபி கருணானன் என்று சொன்னால், இன்றைக்கும் எங்களோட பள்ளிக்கூடத்தில் அந்த லஞ்ச் டைமில் ஒரு 20 நிமிஷம் அவன் அங்கே இருக்க லைப்ரரிக்கு போய் ஒரு புத்தகத்தை படிக்க வேண்டும். அந்த புத்தகம் சார்ந்து அவன் என்ன உள்வாங்கியிருக்கான் அந்த ஒரு கட்டுரையாக எழுத வேண்டும். நான் கட்டுரையாக எழுதுற அதை படிக்கும் போதே எனக்கு ஒரு இமேஜ் எனக்கு தோணுது, அந்த இமேஜை நீ வரையணும் என்று இப்போ நாங்கள் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம், இல்லை என்று சொல்லவில்லை. அதுலேருந்து சில பேரை நாங்கள் செலக்ட் பண்ணி வெளிநாட்டுக்கும் நாங்கள் கூட்டிகிட்டு தான் போகிறோம், இல்லை என்று சொல்ல. ஆனால் நாங்கள் செய்வது எல்லாத்துக்குமே தெரியுமா என்று சொன்னால் அது இன்னும் தெரியவில்லை. அவரோட ஏக்கம், அவருடைய அந்த தாகம், ஐயோ இது யாராச்சும் படிச்சிடக்கூடாதா, படிக்கிற பழக்கம் வந்துடக்கூடாதா. தமிழ்நாடு முதலமைச்சர் பட்ஜெட்டை ஒதுக்குறாரு, பெற்றவங்க பிள்ளைங்களுக்கு கேட்ஜெட்டை ஒதுக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை விட்டுட்டு வெளியில் வாங்க என்பதற்காகத்தான் அவர் சொல்கிறார். உண்மைதான், விருதுநகரை சார்ந்திருக்கின்ற கலெக்டர் இன்னைக்கு ஒரு காமிக்ஸ் புத்தகத்தை அங்கே இருக்கின்ற லைப்ரரியில் வச்சிருக்காரு. பிள்ளைங்க காமிக்ஸை படிக்க படிக்க ஒரு வாரத்தில் அந்த பிள்ளைங்களோட அந்த ஸ்க்ரீனிங் டைம் அதை குறைஞ்சி இந்த புத்தகத்தை படிக்கிறது இடத்துக்கு இன்னைக்கு வந்துட்டாங்க. ஸோ எதையுமே நாங்கள் வந்து விட்டு விடலை, எல்லாத்தையும் நாங்கள் உற்று நோக்குகிறோம். எல்லாம் சார்ந்த திட்டத்தை தீட்டு நாங்கள் பார்க்குறோம் நாங்கள். அதனால தான் இதற்கெல்லாம் பயன்பட்ட திட்டமாக பயன்பட்ட நிதியாக எது இருந்துச்சுன்னு பார்த்தா எஸ்எஸ்ஏ ஃபண்டு இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி அந்த ஃபண்டை அவன் நிறுத்தும் போது தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்றான், அவன் நிறுத்தினா நிறுத்தட்டும், நம்ம கொள்கையை விட்டு பணத்தை வாங்க வேண்டிய அவசியம் இல்லை, அந்த பிள்ளைங்களுக்கு நம்ம இதை கொண்டு போவோம், அந்த பணத்தை நம்ம ஒதுக்குவோம் என்று சொல்ல முதலமைச்சர் நம்ம வச்சிருக்கிறோம். அதனால தான் இன்றைக்கி எதுவாக இருந்தாலும் இன்றைக்கி எங்களை கேட்குறீங்க, உரிமையாக கேட்குறீங்க. கேட்கக்கூடியதை பல பேர் அரசியல் குரலாக பார்க்குறீங்க. அது அரசியல் குரலாக நாங்கள் பார்க்கவில்லை. அதை ஒரு அக்கறை குரலாக இவங்கள்ட்ட சொன்னால் கண்டிப்பாக செய்வாங்கப்பா என்கிற ஒரு அக்கறை குரலாகத்தான் நாங்கள் பார்க்குறோம் நாங்கள். ஸோ அந்த அளவுக்கு அந்த வாசிப்பு இயக்கத்தை மேம்படுத்துவதற்கு கண்டிப்பாக அதை நாங்கள் செய்து கொண்டு தான் இருக்கின்றோம். இல்லை என்று சொல்ல அதையும் அடுத்த கட்டத்திற்கு எப்படி கொண்டு செல்ல வேண்டும். ஏன்னா இன்றைக்கி இளம் எழுத்தாளர்களை நாங்கள் கண்டறிந்து அவர்களுக்காக தனியாக ஒரு விருது வழங்குறதுலேருந்து எல்லா விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா இந்த புத்தகம் சார்ந்த அந்த பிள்ளைங்களை வந்து நாங்கள் வந்து உருவாக்கி கொண்டு தான் இருக்கின்றோம். நீங்கள் சொல்கிற மாதிரி அதையும் இந்த கருத்தில் ஏற்றுக்கொண்டு அடுத்து வர காலத்தில் அதையும் நாங்கள் இன்னும் அதிகப்படியாக அதற்கு முக்கியத்துவம் தர காத்து கொண்டிருக்கின்றோம். எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பகுதியில் ஒவ்வொரு ஊரில் இவங்க வந்திருக்காங்கன்னா ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எஜுகேஷனல் பேக்வேர்ட் பிளாக் என்று சொல்கிற கல்வியில் பின்தங்கிய மாவட்டம் என்று சொல்லக்கூடிய திருவண்ணாமலை மாவட்டத்திலேருந்து நீங்கள் இவங்கெல்லாம் வந்திருக்கிறாங்க. ஆனால் கல்வியில் பின்தங்கிய என்று சொல்லும் பொழுது பின்தங்கிய என்கின்ற வார்த்தையே இருக்கக்கூடாது என்று தமிழ்நாட்டு முதலமைச்சர் எல்லா இடத்துக்கும் இந்த கல்வியை சமமாக சீராக இன்னைக்கு அது கொண்டு செல்ல வேண்டும் என்று முயற்சிக்கிறார். இது ஒரு ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் எங்களுக்கான அந்த ஏக்கம் இங்கே இருக்கக்கூடிய அந்த புத்தகம் சார்ந்து நம்ம கொண்டு போகிறவங்கெல்லாம் போகும்போது எங்களுக்கான ஒரு ஏக்கம், இவன் கடைசி ஒரு 10 வருஷம் நம்மளே இருந்திருக்கக்கூடாது ஆட்சியில். இந்த ஆட்சியில் இருந்து ஏதாச்சும் நம்ம போய் இந்த பிள்ளைங்களுக்கு ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் ஒரு புது புது திட்டத்தை கொண்டு வந்து நிறைய எஸ்கேபே கருணாவையும் நிறைய பாவா செல்லத்துரையும் நிறைய இளம்பதியும் உருவாக்கி இருக்கலாமே என்கின்ற ஒரு ஏக்கம் கண்டிப்பாக இருந்து கொண்டு தான் இருக்கின்றது. அதனால தான் நினச்சி பாருங்கள், இது இவ்வளோ பெரிய ஒரு நூலகத்தை எந்த காலத்தில் கட்டியிருக்காரு நம்ம முத்தமிழர் கலைஞர், எப்படி ஃபோர்ஸி பண்ணுறாருன்னு பாருங்கள். நீங்கள் இன்னைக்கு அவர் போட்டு வச்ச அந்த பாதை, அவர் போட்டு வச்ச பாதையில தான் இன்னைக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க, உங்களுக்கு என்னங்க போன எலெக்ஷனுக்கு பயங்கர ஸ்ட்ராட்டஜிஸ்ட்லாம் வந்துட்டாங்க, பிகேன்னு ஒருத்தர் இருந்தார். ஐயோ பிகேலாம் இல்லையா, ஒரு காலத்தில் எம்கே போட்ட பாதையில தான் இன்னைக்கு எம்கேஎஸ்ஏ போயிட்டு இருக்காரு. இன்னைக்கு எங்களுக்கு நாங்கள் தான் ஸ்ட்ராட்டஜிஸ்ட். நாங்கள் இது எதுக்காக சொல்கிறேன்னா, ஒரு சமுதாயத்திற்கு என்ன வேண்டும் என்பது எங்களுக்கு தெரியும் என்பதற்காக தான் சொல்லுகிறேன். எங்களுக்கு என்இபி வேணாயா, எங்களுடைய ஸ்டேட் லிஸ்ட்டில் கொடுத்துருங்கயா கல்வியை, நாங்களே பார்த்துக்கிறோம். ஏன் நாங்கள் இது போன்ற பல ஜாம்பவான்கள் அரங்கத்தில் இருக்கின்ற இது போன்ற அறிஞர்கள் எங்களால் உருவாக்க முடியாத ஒரு கான்ஃபிடன்ட் எதுக்காக நாங்கள் பேசுகிறோம்? Because we have a proven track.
ஸோ இன்றைக்கு இங்கே வருகை தந்திருக்க நாம் அனைவருமே அந்த இருமொழி கொள்கையை கையில் உயர்த்துவோம். இன்றைக்கு மாண்புமிகு நம்முடைய துணை முதலமைச்சர் ஒரு இளைஞனாக இருந்து இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஒரு போருக்கு அவர் தயாராக இருக்கிறார் என்று சொல்லும்பொழுது உங்களை போன்ற எழுத்தாளருடைய எழுத்து எங்களுக்கு தேவை. போர்னா அந்த காலம் மாதிரி ஆயுதத்தெல்லாம் தூக்கிட்டு போயிட்டு இருக்க முடியாது. உங்களுடைய எழுத்து தான் ஆயுதம். அந்த ஆயுதத்தை எங்களுக்காக தாருங்கள். எங்களுக்காக தருகின்ற ஒவ்வொரு எழுத்தாளர்கள் பின்பும் நிற்பதற்கு இந்த anbil mahesh poyyamozhi என்றைக்குமே காத்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி உங்கள் அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.